அனைவருக்கும் வணக்கம். நரம்பியல் ஆன்மீகம் தொடரில் அடுத்த பகுதியான பீனியல் கிளாண்ட் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம உடலில் உயிரணுக்கள் எப்படி ஒளி லைட்டை உற்பத்தி செய்யுது அப்படிங்கிறத பற்றி ஒரு வீடியோ போடணும் அப்படின்னு தான் ஒரு புத்தகத்தை படிக்க ஆரம்பித்தேன். நம்ம உடலில் உற்பத்தி ஆகிற பயோஃபோட்டான்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒளி துகள்கள் பிரகாசமாக ஆக நம்மளோட உடலில் ஒளி தேகமாக மாற்றலாம் அப்படின்ட்டு ஒரு கருத்து படித்தேன். அங்கேருந்து அந்த ஆராய்ச்சி அப்படியே ஃபாலோ பண்ணிட்டு போனதில் வள்ளலார் கடைசியாக அந்த அறைக்குள்ளே போனதுக்கப்புறமா தன்னோட உடலை ஒளி தேகமாக மாற்றிட்டாரு அப்படின்னு நம்ம சொல்கிற மாதிரியே புத்த கலாச்சாரத்தில் டாக்சன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு புத்த மரபு. டாக்சன் அப்படின்னா the great perfection, பரிபூர்ணமானதுலேயே ரொம்ப சிறந்த பரிபூர்ணமானது, முழுமையானது, அதுக்கு பேர் தான் டாக்சன். ஸோ டாக்சன் மரபுபடி ஆன்மீகத்தில் உயர்ந்த உச்சக்கட்ட முழுமையான பரிபூர்ணமான நிலை எது அப்படின்னா, பூமியில் உடல் இருந்த அடையாளமே தெரியாமல் உடலை ஒளியாக மாற்றி காற்றோடு காற்றாக மறைந்து போவது. டாக்சன் மாஸ்டர்ஸ் பல பேர் இந்த நிலையை அடைந்ததாகவும், அதாவது அவங்களோட உடலை ஒளி தேகமாக மாற்றியதாகவும், அதை அவங்க சீடர்கள் கண்கூட பார்த்துருக்காங்க அப்படிங்கிறதுக்கு சாட்சிகளும் ஐ விட்னஸும் இருக்குது. டாக்சன் மரபுபடி இந்த ஒளி தேகத்தை ரெயின்போ பாடி அப்படின்னு சொல்கிறாங்க. ரெயின்போ பாடியை தமிழில் வானவில் உடல் அப்படின்னு சொல்லலாம். இந்த டாக்சன் மாஸ்டர்ஸ் மட்டும் இல்லாமல் அவங்களோட மரபு வழியில் வர பல சீடர்களும் இந்த ரெயின்போ பாடி அப்படிங்கிற நிலையை எழுதியிருக்காங்க. இதில் இன்னொரு சுவாரஸ்யமான விஷயம், அமெரிக்காவை சேர்ந்த ஃபாதர் பிரான்சிஸ் அப்படிங்கிற கிறிஸ்தவ பாதிரியார் புத்த மதத்தை ஆராய்ச்சி பண்ணி அதில் PhD பட்டம் வாங்கியிருக்கார். இவரோட டீச்சரோட வேண்டுகோளுக்கு இணங்கி அமெரிக்காவிலிருந்து டிபேட்டுக்கு வந்து மற்றும் பல நாடுகளுக்கு சென்று இந்த மாதிரி ஒளி தேகத்தை ரெயின்போ பாடியை அடைஞ்சவங்களோட சீடர்களை நேரில் பார்த்து ஆதாரங்கள், ஐ விட்னஸ் இதெல்லாம் கலெக்ட் பண்ணது மட்டும் இல்லாமல் தமிழ்நாட்டுக்கு வந்து தமிழ் சித்த மரபு பற்றி ஆராய்ச்சி செஞ்சு Rainbow body and resurrection அப்படிங்கிற அவரோட புத்தகத்தில் தமிழ் சித்த மரபை பற்றியும் வள்ளலார் தன் உடலை ஒளிதேகமாக மாற்றினதை பற்றியும் இந்த புக்கோட இன்ட்ரொடக்ஷன்லேயே 6 பக்கங்களுக்கு விரிவாக எழுதியிருக்காரு. இதனோட சேர்த்து அவரோட ஆராய்ச்சியில் இதுக்கு அறிவியல் அடிப்படையான நம்ம உடல்லேருந்து வெளிவரும் அந்த பயோஃபோட்டான்ஸ், ஒளி துகள்கள், இதையும் சேர்த்து அவரோட ஆராய்ச்சிகளை இணைச்சிருக்காரு. ஸோ இந்த வீடியோவில் நம்ம பயோஃபோட்டான்ஸ் பற்றி பார்க்கல, ஒளி தேகத்தை பற்றி கிடைச்ச சுவாரஸ்யமான தகவல் பற்றி மட்டும்தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் 2 பாகங்கள் இருக்குது. முதல் பாகத்தில் ஃபாதர் பிரான்சிஸ் வள்ளலார் பற்றியும் தமிழ் சித்த மரபு பற்றியும் என்ன சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ரெண்டாவது பாகத்தில் டாக்சன் மரபு வழி வந்த மாங்ஸ் பல பேர் அவங்களோட உடலை ஒளி தேகமாக மாற்றிருக்காங்க. கிட்டத்தட்ட 1,60,000 நபர்கள் அந்த மாதிரி ஒளி தேகமாக ஆயிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. இவங்க உடல் மறையிற சமயத்தில் அங்கே நின்று நேரில் பார்த்தவங்க கூட ஃபாதர் பிரான்சிஸ் பேசி அந்த தொகுப்புகளை எழுதியிருக்காங்க. அதை ரெண்டாவது பாகத்தில் பார்க்கலாம்.
ஃபாதர் பிரான்சிஸ் அவரோட புத்தகத்தில் தமிழ் சித்தர்கள் பற்றி என்ன சொல்கிறாரு அப்படின்னா, தமிழ் சித்த மரபு மேலே எங்களுக்கு ஏன் அவ்வளோ ஆர்வம் இருக்குது அப்படின்னா, அவங்களோட மெய்ஞானம் இந்த ஸ்தூல உடலை மையமாக கொண்டு அமைஞ்சிருக்கு. சித்தி பேர் அடையிறதுக்கு உடலும் திடகாத்திரமாக இருக்கணும். இதுக்காக மருத்துவ குணம் பொருந்திய காயக்கல்பத்தை பயன்படுத்துகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சீன நாட்டிற்கும் தென்னிந்தியாவுக்கும் ஒரு தொடர்பை பற்றி பேசுகிறாங்க. தமிழ் சித்த மரபுக்கும் இவங்க சொல்கிற ரெயின்போ பாடிக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு சொல்ல வரும்போது, சித்தர்கள் மரணத்தை வென்று மறைஞ்சு போனதாக சொல்லப்படுது. அதில் ரொம்ப சமீப காலத்தில் ராமலிங்க சுவாமிகள் மார்ச் மாதம் 1874 அவரோட உடல் ஒளியோட கலந்துருச்சு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ராமலிங்க சுவாமிகளுக்கு தில்லை நடராஜர் மேலே பக்தி இருந்ததாகவும், சுவாமிகளோட இன்ஸ்பிரேஷன் திருமூலர் எழுதின திருமந்திரம் அப்படின்ட்டும் திருமூலரோட சில பாடல் வரிகளை குறிப்பிடுறாங்க. ஒரு திருமூலர் பாடலில் சூரியனோட ஒளியை தன்னோட அனாஹட்டா சக்கராக்கு சிவபெருமான் அருளால் கொண்டு வந்து அந்த ஒளியாற்றல் அவரோட உடம்புல ஒவ்வொரு அணுக்கும் போய் சென்றது அப்படின்னு சொல்லியிருக்கு அப்படின்னு எழுதியிருக்காங்க. மெட்ராஸில் அவர் மாணவராக படித்த அந்த காலத்தில் கூட சுவாமிகளோட கால் தடங்கள் மண்ணில் படாது, அவருடைய நிழல் பூமியில விழாது. சுவாமிகளோட உபதேசம் படி 3 தேகங்கள் உள்ளன. ஒன்று சுத்த தேகம். இந்த தேகம் சுத்தியாகும் போது தங்க நிற பிரகாசம் தோன்றுது. அடுத்தது பிரணவ தேகம், அதாவது ஓம்கார நாதத்தை கொண்ட உடல். அடுத்தது ஞான தேகம். இங்கே தான் அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணையோட அனுபவம் கிடைக்குது. ராமலிங்க சுவாமிகள் அருளி சென்ற பயிற்சிகளுக்கும் டாக்சன் பயிற்சி முறைகளுக்கும் உள்ள ஒற்றுமையை பற்றி சொல்கிறாங்க. அடுத்தது இரண்டுத்துலேயுமே நெற்றிக்கண் திறக்கிறதுக்கும் சகசார சக்கரா திறக்கிறதுக்கும் முக்கியத்துவம் கொடுக்கப்படுது அப்படின்னு சொல்கிறாங்க. அதிகாலை சூரிய ஒளியை திறந்த கண்களோட தியானம் செய்கிறது. ஜோதி மந்திரத்தை 6 மாதங்களுக்கு தொடர்ந்து பயிற்சி பண்ணி இது முழுமை பெற்றதுக்கு அப்புறமா நண்பகல் வெள்ளை ஒளியை நினச்சி தியானம் பண்ணணும். இந்த சமயத்தில் சூரிய ஒளி கண்களுக்குள்ளே நுழைஞ்சி அப்படியே நாடிகள் மூலமாக பயணம் செய்யுது அப்படின்னு கொடுத்துருக்கு. டாக்சன் பயிற்சிகளிலும் கண்கள் கூட தொடர்பான நாடிகளுக்கு தான் பயிற்சி கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ராமலிங்க சுவாமிகள் வலியுறுத்துகிற பயிற்சி நிலைகளில் முதலாவது சைவ உணவு பழக்கத்தை கடைபிடிக்கிறது, சுவாச சுழற்சி எண்ணிக்கையை கம்மிப்படுத்துறது, இந்த 3 தேகத்திலையும் நடக்கிற சூஷ்மங்களை கவனிக்கிறது. இது எல்லாத்தையும் கடந்ததுக்கு அப்புறமா தான் ஒளி உடல் அனுபவம் வரும் அப்படின்னு சொல்கிறாங்க.
காயகல்ப முறைகளை பயன்படுத்தியும் சமீபத்திய தமிழ் சித்தர்கள் இறந்து போகுவதாகவும், ஆனால் சுவாமிகள் வலியுறுத்தினது மரணத்தையும் வெல்லக்கூடிய சாகா கல்வி. சுவாமிகள் அணுக்களை பற்றியும் பஞ்சபூத தத்துவங்களை பற்றியும் விரிவாக எழுதியிருக்காரு அப்படிங்கிறத கேட்டு மெய்ஞானம் மட்டும் இல்லை, இவர் மிக சிறந்த விஞ்ஞானியம் கூட அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மற்ற இந்திய யோகா மரபு முறைகள் மனதளவில் மட்டும் மாற்றத்தை கொண்டு வரத்துக்கு பயிற்சிகளை கொடுக்குது. ஆனால் தமிழ் சித்த மரபு முறை மனதை மட்டும் இல்லாமல் உடலையும் சக்தி வாய்ந்ததாக மாற்றி இதையும் தாண்டி அந்த உடலையே ஒளியோட கலக்க செய்கிறது அப்படின்னு சொல்லி முடிக்கிறாங்க. நம்ம வள்ளலாரோட பாடல்களை நேரடியாக தமிழில் படிக்கிறதுக்கும் உலகத்தில் வேறொரு நாட்டிலிருந்து வேறொரு மதத்தை சேர்ந்த வேறொரு கலாச்சாரத்திலேருந்து வந்த ஒருத்தர் தமிழ்நாட்டை சில நாட்கள் மட்டும் தங்கி வள்ளலாரை பற்றி மற்றவங்க கிட்டேருந்து தெரிஞ்சுக்கிட்ட அந்த தகவலுக்கும் சில வேறுபாடுகள் இருக்கலாம். அதை நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். இந்த புத்தகத்தில் ஃபாதர் பிரான்சிஸோட முக்கியமான ஆராய்ச்சி ரொம்ப சமீப காலத்தில் 1998, அதாவது ஜஸ்ட் 27 வருஷங்களுக்கு முன்னாடி கென்போ சோ அப்படிங்கிற ஒரு புத்த மத மாங்க் இந்த மாதிரி ஒரு ரெயின்போ பாடியை அடைஞ்சிருக்காரு. இந்த சம்பவத்தை நேரில் பார்த்தவங்களில் ஃபாதர் பிரான்சிஸ் நேரடியாக சந்தித்து பேசுகிறாரு. கென்போச்சோ அவர்கள் எந்த நாளில் இறந்து போவாங்க அப்படிங்கிறத முன்கூட்டியே எல்லார்கிட்டையும் சொல்லி வச்சுட்டாங்களாம். கென்போச்சோ அவர்கள் நல்ல உடல் நலத்தில் இருந்தாராம். உடலில் எந்த பாதிப்பும் இல்லையா. அவரோட உயிர் உடலை விட்டு பிரியும் அந்த சமயத்தில் பெட்டில் படுத்திருந்தாராம். படுத்தபடியே ஒரு மந்திரத்தை சொல்லிக்கிட்டே இருந்தாராம். இவரை சுற்றி 6 பேர் இருந்திருக்காங்க. மூச்சு நின்னதுக்கு அப்புறமா உடனே இவரோட தோல் ஒரு சின்ன குழந்தையோட தோல் மாதிரி ஆயிடுச்சாம், பிங்க் கலர்ல. இவர் உடல்ல இருந்த விரிங்கிள் சுருக்கங்கள் எல்லாமே மறைஞ்சிடுச்சாம் உடனே. இதுக்கப்புறமா ஒரு மஞ்சள் ஆடையில இவரோட உடலை கட்டி அப்படியே வச்சிருந்தாங்களாம். இவர் இறந்த விஷயத்த வெளியில நிறைய பேருக்கு இன்ஃபார்ம் பண்ணா இவரை வந்து அந்த ரெயின்போ பாடியா மாறுறதுக்கு தடைகள் வரும் அப்படின்னு சொல்லிட்டு இது ஒரு ரகசியமா வச்சிருந்தாங்களாம். ஆனா இவர் இறந்த அந்த சமயத்துல நிறைய பேர் வெளியில இருந்து இவங்களோட மொனாஸ்டிக்கு வெளியில வானத்துல ஒண்ணு இல்ல பல வானவில்கள் தோன்றுச்சாம். அதே சமயத்துல ஒரு மெல்லிய ஓசைய அந்த சுத்து வட்டாரத்தை நிறைய பேர் காதுல கேட்டிருக்காங்க. ஒரு நறுமணம் வந்துச்சாம். அதை வெளியில இந்த பில்டிங்க்கு வெளியிலையும் நிறைய பேரால உணர முடிஞ்சுதாம். இதுக்கப்புறமா அடுத்த 7 நாட்கள்ல கொஞ்சம் கொஞ்சமா இவரோட உடல் சுருங்கிறத அந்த மஞ்சள் துணிக்கு அடியில சுருங்கிறத பார்க்க முடிஞ்சுதான்.
பைபிள் படி இதே மாதிரி தான் ஜீசஸோட வாழ்க்கையிலையும் நடந்துச்சு. இதுக்கு முன்னாடி இதை பற்றி கேள்விப்படாதவங்களுக்கு நியூ டெஸ்டமெண்ட்டில் மேத்யூ, மார்க், லூக், ஜான் இந்த 4 காஸ்பல்ஸ்லையுமே எழுதப்பட்டிருக்கு. ஜீசஸை சிலுவையில் அறைஞ்சதுக்கு அப்புறமா, அவர் உயிர் திறந்ததுக்கு அப்புறமா அரிமத்தியா அப்படிங்கிற ஒரு இடத்துல இருந்து ஜீசஸோட ஒரு ரகசிய சீடர் ஜோசப் அப்படிங்கிறவர் இயேசுவோட உடலை அடக்கம் செய்கிறதுக்காக கேட்குறாங்க. அப்போ அவரோட உடல் கீழே இறக்கப்படுது. ஜோசஃபும் நிக்கோடெமஸ் அப்படிங்கிறவரும் சேர்ந்து ஜீசஸோட உடலில் ஒரு லினன் துணியில் கட்டிவிட்டு அவரோட உடலில் ஒரு பாறைக்குள்ளே வெட்டப்பட்ட ஒரு குகைக்குள்ளே வைக்கிறாங்க. அந்த குகையோட வாசல் ஒரு பெரிய கல் வச்சு கேட்டு மாதிரி மூடப்பட்டிருந்துச்சு. இது புனிதவெள்ளி குட் ஃப்ரைடே அன்னைக்கு நடக்குது. ஜீசஸ் உயிரோடு இருக்கும்போது அவர் உயிர் துறந்ததுக்கு அப்புறமா 3 நாளுக்கு அப்புறமா திருப்பி வருவார் அப்படின்னு சொன்னதுனால இந்த குகைக்கு காவலுக்காக 2 பேர் அங்கே வைக்கப்பட்டிருக்காங்க. ஸோ அந்த 3 நாளும் அந்த காவலாளிகள் அங்கே தான் இருந்திருக்காங்க. இயேசுவோட உடல் இருந்த அந்த குகையை யாரும் திறக்காதபடி பார்த்துக்கிட்டாங்க. 3 நாளுக்கு அப்புறமா அந்த சண்டே ஈஸ்டர் அன்னைக்கு பார்க்குறப்ப அந்த கல் நகர்ந்துருந்துச்சு. உள்ளே பார்த்தா ஜீசஸ்க்கு அவங்க கட்டி விட்ட அந்த லினன் கிளாத் மட்டும், அந்த துணி மட்டும் இருந்துச்சு. ஆனால் அவரோட உடல் இல்லை. இந்த டாக்சன் புத்த மரபில் மாங்ஸ் அவங்களோட உடலில் இந்த மாதிரி ஒளி தேகமாக ரெயின்போ பாடியாக மாற்றுறாங்க அப்படிங்கிறத கேள்விப்பட்ட பல கிறிஸ்தவ ஆராய்ச்சியாளர்கள் இயேசுவோட உடல் காணா போனதும் கிட்டத்தட்ட இதே மாதிரி தான் அப்படின்ட்டு இந்த ரெண்டுத்தையும் தொடர்பு படுத்தி பார்க்க ஆரம்பித்தாங்க. இங்கே ஒரு குறிப்பு, நம்ம இதுக்கு முன்னாடி இயேசு பற்றின ஒரு வீடியோவில் பார்த்த மாதிரி பைபிளில் 14 வருஷத்துக்கு ஜீசஸோட வாழ்க்கை கதை இல்லை. ஸோ அந்த காலகட்டத்தில் ஜீசஸ் டிபெட்டில் இருந்ததாக சில குறிப்புகள் இருக்குது. ஒன்று எல்எல் ரிசர்ச் வெப்சைட்டில் இருக்குது, மற்றொன்று பரமஹம்ச யோகானந்தா எழுதின the second coming of the Christ. Dzogchen மரபும் டிபெட்டில் தோன்றதுனால இயேசுவும் சில வருடங்களுக்கு டிபெட்டில் வாழ்ந்ததாக சொல்லப்படுறதுனால இயேசுவும் டாக்சன் பயிற்சிகளையோ கோட்பாடுகளையோ ஃபாலோ பண்ணியிருக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு யூகம் இருக்குது. ஈஜிப்டில் இருக்க பிரமிட்ஸ்லேயும் மம்மிஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய இறந்தவர்களோட உடல் ஒரு துணியில் கட்டப்பட்டு அந்த பிரமிட்ஸில் வைக்கிறதுக்கான காரணம் இதுவாக கூட இருக்கலாம். அதாவது அவங்க இறந்ததுக்கு அப்புறமா உடல் ஒளிதேகமாக மாறும் அப்படிங்கிறதுக்காக அங்கே வைக்கப்பட்டிருக்கு அப்படின்ட்டும் ஒரு யூகம் இருக்குது. இதே மாதிரியான தத்துவங்கள் இன்னும் பல மதங்களில் இஸ்லாமிய பிரிவான சூஃபிசம், ஜொராஸ்ட்ரியனிசம், ஷாமனிசம், டேவிசம் போன்ற மரபுகளிலும் இது பேசப்படுது. எப்படி இந்த டாக்சன் மரபுல இதை ரெயின்போ பாடின்னு சொல்கிறாங்களோ அதே மாதிரி டேவிசம்ல டைமண்ட் பாடி, வைர உடல் அப்படின்னு சொல்கிறாங்க. சூஃபிசம்ல the most sacred பாடி, புனித உடல் அப்படின்னு சொல்கிறாங்க. எகிப்திய கலாச்சாரத்தில் குறிப்பாக ஏன்ஷியன்ட் எஜிப்சியன் கல்ச்சரில் லூமினஸ் பாடி, பிரகாச உடல் அப்படின்னு சொல்கிறாங்க. த ஷ்ரவுட் ஆஃப் டியூரன் அப்படிங்கிற புத்தகத்தில் தாமஸ் டெவின்ஸ் அப்படிங்கிறவர் டிபெட்டுக்கு போய் இந்த ரெயின்போ பாடி பற்றி ஆராய்ச்சி பண்ணுறாரு. ஒரு புத்தகத்தில் இந்த படம் ஒன்று போட்டிருக்கு. இந்த முதல் படத்தில் இருக்கிறவர் உயிரோடு இருக்க அந்த மாங்க், அவரை சமாதி ஆனதுக்கப்புறமா இந்த ரெண்டாவது படத்தில் பார்க்கலாம். மூணாவது படத்தில் அவரோட உடல் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே சுருங்கிட்டே வருது. ஒரு ஜக்கு சைஸ்க்கு வந்துச்சான். நான்காவது படத்தில் அவர் மேலே போட்டிருந்த அந்த காவி துணி மட்டும்தான் இருக்குது. அவர் உடல் கம்ப்ளீட்டாக மறைஞ்சிருச்சு. ரெயின்போ பெயிண்டிங் அப்படிங்கிற இன்னொரு புத்தகத்தில் மற்றும் ஒரு சுவாரஸ்யமான வகையில் ஒரு நன், அதாவது ஒரு யோகினி,
அவங்களோட உடலில் ரெயின்போ பாடியாக ஆனதை நேரில் பார்த்தவங்க விவரிச்சிருக்காங்க. அவங்க இருந்த இடத்த விட்டு வேற ஒரு ஊருக்கு வந்திருக்காங்க. அங்கே குறிப்பாக ஒரு வீடை பார்த்து அந்த வீட்டில் இருக்கவங்க கிட்ட அவங்க வீட்டில் ஒரு வாரம் தங்கிக்கலாமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. அந்த வீட்டை சேர்ந்தவங்களும் இவங்க வீட்டில் தங்கிக்கிறதுக்கு அனுமதி கொடுத்துருக்காங்க. வீட்டுக்கு பின்னாடி ஒரு கோசாலை, ஒரு கவு ஷெட் இருந்திருக்கு. அந்த இடத்த தங்கிக்க சொல்லியிருக்காங்க. அந்த அம்மையார் சொன்னது, ஸ்ட்ரிக்டாக 7 நாட்களுக்கு இந்த அறையோட கதவு சாத்தியிருக்கணும். யாராவது திறக்கிறதுக்கு முயற்சி பண்ணால் கூட திறக்க முடியாத வகையில் கதவை சுற்றிலும் கல்லெல்லாம் வைக்க சொல்லியிருக்காங்க. 7 நாட்களுக்கு இவங்க தவம் செய்ய போவதாகவும் யாரும் இவங்களை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி அந்த ரூம்குள்ளே போயிருக்காங்க. இந்த கோசாலையோட சுவர்கள் கற்களை வச்சு கட்டப்பட்டதான். அந்த அம்மையார் உள்ளே போன 3 நாளைக்கு அப்புறமா வினோதமாக ஒன்று நடந்திருக்கு. இந்த கோசாலையோட கல் சுவர்கள்ல இருக்க துவாரங்கள் வழியா கலர் கலரா லைட்டு சுழற்சி வடிவத்துல வர ஆரம்பிச்சிருக்கு. கோசாலையோட கூரை வழியாகவும் இந்த மாதிரி கலர் கலரா லைட்டு தெரிய ஆரம்பிச்சிருக்கு. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த அம்மா 3 நாளாக ஒன்றும் சாப்பிடலையே, இவங்களுக்கு யாராவது சாப்பாடு கொண்டு போய் கொடுக்குறாங்களா, சாப்பிடாம இவங்க எப்படி உள்ளே இருக்காங்க, இந்த அறையிலேருந்து இந்த மாதிரி லைட் எப்படி வருது அப்படின்லாம் யோசிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. சரி, நம்ம பேசாமல் போய் திறந்து பார்த்துடலாம், இந்த அம்மாவுக்கு என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு அறையோட கதவுக்காக இவங்க போட்டு வச்சிருந்த கல்லெல்லாம் எடுத்துட்டு கதவை லேசாக திறந்து பார்க்குறாங்க. அங்கே அந்த அறைக்குள்ள அந்த அம்மையாரோட உடல் துண்டு துண்டா துண்டாக்கப்பட்டிருக்கு. கைகள் கால்கள் எல்லாம் உடலை விட்டு துண்டாக்கப்பட்டு ஒவ்வொன்றும் அறையில ஒவ்வொரு மூலையிலும் கிடந்துச்சான். உடல்ல இருக்க எலும்புகளோட அந்த கடைசி பகுதியிலிருந்து ரெயின்போ லைட், வானவில் வண்ணங்கள்ல தொடர்ந்து இந்த வண்ணங்கள் ஒளியாக சுழண்டு சுழண்டு வந்துக்கிட்டே இருந்திருக்கு. லைக் காயில் அப்படின்னு சொல்றாங்க. நம்ம புரிஞ்சுக்க முடியாத வகையில ஏதோ ஒன்று நடக்குது. அதனால அந்த அம்மையார் சொன்னபடி 7 நாட்களுக்கு டிஸ்டர்ப் பண்ணாம விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் கதவை மூடி கல்லெல்லாம் வச்சுட்டு போயிடுறாங்க. 7 நாள் அவங்க சொன்ன அந்த கால அவகாசம் முடிஞ்சதுக்கு அப்புறமா கதவை திறந்து பாக்குறாங்க. அறைக்குள்ள யாருமே இல்லை. அவங்க முதல்ல பார்த்த உடல், கை கால், எலும்புகள் எதுவுமே இல்லையா. நகங்களும் ஒரு துண்டு முடி மட்டும்தான் இருந்துச்சான் தரையில. இப்ப வள்ளலார் எழுதிய ஒளி உடலும் இந்த டாக்சன் மரபுல சொல்ற ரெயின்போ பாடியும் எக்ஸாக்டா ஒரே விஷயமா அப்படின்னு கேட்டா, நான் படிச்சு புரிஞ்சுக்கிட்ட வரைக்கும் இந்த 2 மரபுலையுமே உடலுக்கு அழிவில்லை அப்படிங்கிறத வலியுறுத்தினாலும் வள்ளலார் சொல்றது உடலுக்கு மரணமே கிடையாது, டைரக்டாக உடல், உயிர், மனம் எல்லாத்தையுமே ஒளியாக மாற்றிடணும் அப்படிங்கிறது. இந்த டாக்சன் மரபில் எப்படி ரெயின்போ பாடியை அடையிறாங்க அப்படிங்கிறதுக்கு 2-3 வழிகள் இருக்குது. அதுக்கு ரொம்ப பொதுவான வழி என்ன அப்படின்னா, ஃபஸ்ட்டு அந்த மாங்க் இறந்துடுறாங்க. அவங்க இறந்ததுக்கு அப்புறமா அவங்க உடல் கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக அடுத்த 3 இல்லைன்னா 7 நாட்களுக்குள்ள சின்னதாகிக்கிட்டே வருது. இறுதியில் காணாமல் போய் கம்ப்ளீட்டாக மறைஞ்சிடுது. அவங்க மறைஞ்சதுக்கு அப்புறமா ஒளி, நறுமணம், சுற்று வட்டாரத்தில் நல்ல மாற்றங்கள் அதெல்லாம் உணர்றாங்க.
ஆனால் சில பேர் இறக்காம தியான நிலையில் உக்காந்தபடியே 7 நாட்களுக்குள்ள அவங்களோட உடலை ஒளி தேகமாக மாற்றிடுறாங்க. இப்படி மாத்துறவங்களில் சில பேருக்கு அவங்களோட நகங்களை மட்டும் விட்டு செல்கிறாங்க. சில பேர் அந்த நகங்கள் கூட இல்லாமல் முழு தேகத்தை அப்படியே ஒளி தேகமாக மாற்றுறாங்க. ஸோ அவங்க ரெயின்போ பாடின்னு சொல்லக்கூடிய அந்த விஷயத்தில் பல வகைகள் இருக்குது. அது இறந்து போனதுக்கு அப்புறமாகவும் நடக்கலாம், இல்லை அவங்க உயிருடன் இருக்கும்போது தியான நிலையிலையும் நடக்கலாம். ஆனால் வள்ளலார் சொல்கிறபடி இறப்பே கிடையாது அப்படிங்கிறது தான் நான் புரிஞ்சுக்கிட்டது இந்த ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் அப்படின்ட்டு. ஸோ இப்படி தான் எதையோ ஒன்று படிக்க ஆரம்பித்து வேற ஒரு விஷயத்துக்குள்ளே வந்துட்டேன். இருந்தாலும் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சாத்தியம் அப்படின்ட்டு நம்ம எல்லாருமே தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறதுக்காக தான் இந்த இன்ஃபர்மேஷனை ஷேர் பண்ணுறேன். ஸோ முதல் தடவையாக இந்த மாதிரி ஒரு தகவலை படிக்கிறது எனக்கு ரொம்ப விசித்திரமாக இருந்துச்சு. ஸோ வள்ளலார் விட்டு சென்ற இந்த மரணமில்லா பெருவாழ்வு, இந்த சாகா கல்வி சாத்தியம் அப்படிங்கிறதுக்கு சாட்சி இன்றைக்கி உலகத்தில் நிறைய இருக்குது. இந்த ரெயின்போ பாடி பற்றின இன்னும் சில புத்தகங்களில் இந்த டாக்ஷன் மரபு முறையில் ரொம்ப பிரதானமானது வள்ளலார் சொல்கிற மாதிரியே கம்பேஷன், கருணை அப்படின்னு நிறைய புக்கில் கொடுத்துருக்கு. நம்ம பார்த்த அந்த முதல் உதாரணம் கென் போச்சோ அவர்கள் அவங்க சீடர்களுக்கு அவர் முக்கியமாக சொல்லி கொடுத்தது கருணை, கருணை, கருணை அப்படின்னு போட்டிருக்கு. இந்த வீடியோவில் கேட்ட இந்த கதைகள்லாம் நாளை போக்கில் நமக்கு மறந்துடும். ஆனால் இந்த மாதிரி மக்கள்லாம் அடைஞ்ச அந்த நிலைக்கு அடித்தளமாக இருந்த அந்த கருணை, அதை மட்டும் நம்ம பிடிச்சிக்கிட்டு ஒவ்வொரு தருணத்துலேயும் அன்பு, கருணையை தேர்ந்தெடுக்கலாம். பயோஃபோட்டான்ஸ் பற்றி விரைவில் பார்க்கலாம். இயற்கையை தேடி நம் பயணங்கள் அனைத்தும் இனிதாக அமைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.